கலாத்தியருக்கு நிருபம் 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் வாசிங்க. அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? நீங்கள் நன்றாய் ஓடினீர்களே, இப்ப ஏன் மயங்கி கீழே விழுந்துட்டீங்கன்னு.
நீங்கள் நன்றாய் ஓடினீர்களே, சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமற் போக உங்களுக்கு தடை செய்தவன் யார்?
இப்ப உங்களை நீங்க பாருங்க, நான் சபை விசுவாசி, நான் கிறிஸ்தவன், நீங்க ஓடுனவங்க தான். இப்போ உங்க வாழ்க்கையை பாருங்க, நீங்க ஓடுறீங்களா? நல்ல போராட்டத்தை போராடினேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், அப்படிப்பட்ட ஓட்டம் உங்களுக்குள்ள இருக்கா? இல்ல எப்படி சோதனை வந்துச்சு, நெருக்கம் வந்துச்சு, சப்பானி போல காலை மடக்கிட்டு உட்கார்ந்துட்டீங்களா? நீங்களே உங்களை கேளு. நீங்கள் நன்றாய் ஓடினீர்களே. அவர் எதை எதிர்பார்க்கிறார் தெரியுமா? ஒவ்வொரு சபையில உள்ள ஒவ்வொரு விசுவாசியும் ஓட தெரியணும். அவன் முன்னோக்கி ஓடக்கூடியவனாக இருக்கணும், தேவனை காண்பிக்கக்கூடியவனாக இருக்கணும், பாவத்துக்கு விலகி ஓடினவனாக இருக்கணும், சகல அசுத்தங்களை நீங்களாக்கி ஓடினவனாக இருக்கணும். நீங்க ஓடுறீங்களா? உங்களை கேளுங்க. சப்புன்னு இருந்துட்டோம், சப்பானி போல இருந்துட்டோம், எனக்கு இனி முடியாது, என் வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சு சொல்லிட்டு தொலைச்சு கட்டிட்டு நான் பின்மாறி போனேன், இனி எனக்கு வாழ்க்கையில் எதுவுமே இல்லைன்னு சொல்லி உங்களுக்கு நீங்களே முடிவெடுத்து அப்படியே சப்புன்னு இருக்கிறீங்களா? நீங்களே உங்களை கேளுங்க. நான் ஓடுகிறேனா? சிலர் எப்படி ஜெபத்தை கணக்கில் வச்சு ஓடுகிறேன்னு நினைப்பாங்க. 3 மணிக்கு ஜெபம் பண்ணுவாங்க, 2 மணிக்கு ஜெபம் பண்ணுவாங்க. சிலர் வேத வசன அறிவை வச்சு இருப்பாங்க. நான் அதை சொல்லலை, இச்சை அடக்கம். நான் அதை சொல்லலை, பரிசுத்தம். நான் அதை சொல்லலை, தேவ சித்தம். நான் அதை சொல்லலை, தேவனுக்கு பயப்படுற வாழ்க்கை. அனுபவத்தோட ஓடுறீங்களா? அனுபவத்தோட ஓடுறீங்களா? உங்களுடைய வாழ்க்கை ஓடுறதா இருக்கா இல்ல உட்காரீங்களான்னு பாருங்க. எபிரேயர்கள் நிருபம் 6வது அதிகாரம் 8வது வசனம் வாசிங்க. ரொம்ப ஷாக்கான ஒண்ணு. எபிரேயர்கள் நிருபம் 6வது அதிகாரம் 8வது வசனம்.
முள்செடிகளையும் முள் பூண்டுகளையும் முளைப்பிக்கிற நிலமோ தகாததாயும் சபிக்கப்படுகிறதற்கேற்றதாயும் இருக்கிறது.
மறுபடியும் வாசிங்க.
முள்செடிகளையும்
என்ன சொல்லுது? முட்செடிகளையும் முட்பூண்டுகளையும் முளைப்பிக்கிற நிலமோ.
முள்பூண்டுகளையும் முளைப்பிக்கிற நிலமோ
இப்போ இச்சை, அசுத்தம், பாவம், சுய கட்டுப்பாடு இல்லாம மனதின் தோணக்கூடிய எண்ணங்களின்படியே நடக்கக்கூடிய தக்கவாறு உங்களுடைய இருதயத்தில் உதிக்கக்கூடியதான காரியங்கள் இருக்குமே. ஆனால்
தகாததாயும் சபிக்கப்படுகிறதற்கேற்றதாயும் இருக்கிறது.
எப்படி இருக்கு உங்களுடைய வாழ்க்கை? சபிக்கப்பட இருக்கிறது.
சுட்டெரிக்கப்படுவதே அதன் முடிவு.
முடிவு என்ன? சுட்டு எரிக்கப்படும். ஏன் இச்சை அடக்கம் முக்கியம்? ஏன் இச்சை அடக்கம் முக்கியம்? ஏன் சுய கட்டுப்பாடு முக்கியம்? ஏன் மனசை கட்டுப்படுத்துங்கன்னு சொல்றது முக்கியம்? அது பெரிய பட்டணத்துல சுவரை காட்டிலும் இதுதான் பெருசுன்னு சொல்ல காரணம் என்ன?
என் மனுஷா, உன் மனசை நீ கட்டுப்படுத்தாமல் இருப்பேயானால், உன் ஆசையை நீ கட்டுப்படுத்தாமல் இருப்பேயானால், உன்னுடைய எண்ணங்களை நீ கட்டுப்படுத்தாமல் இருப்பேயானால், உன்னை பாவம் செய்ய தூண்டக்கூடியதான சகல சிந்தனைகளையும் கட்டுப்படுத்தாமல் இருப்பேயானால், நீ சுட்டு எரிக்கப்படுவதற்கே தகுதியானவன். முதல்ல உன் மேல சாபம் வருமா? என்ன சாபம்? எது செய்தாலும் ஆசீர்வாதம் இருக்கு, ஆண்டவர் கூட இருக்க மாட்டார். அடுத்து என்ன? நியாயம் தீர்க்கப்பட்டு நரகம். அதனால கேட்ட சுவிசேஷத்தை விசுவாசிங்க. ஒவ்வொருத்தவங்களும் உங்களை கண்டுபிடிங்க. வேதம் என்ன சொல்லுது? ஓட்ட பந்தயத்துல ஓடும்போது இச்சையடக்கம் உள்ளவர்களா இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப வாழ்க்கைங்கிறதான உங்களுடைய வாழ்க்கையில, கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறதான பரிசுத்த வாழ்க்கையில நீங்கள் எவ்வளவு அதிகமான இச்சையடக்கம் உங்களுக்கு தேவை. உங்களை கண்டுபிடிங்க, நான் இச்சையடக்கம் உள்ளவனா இருக்கிறேனா என்று. அந்த இச்சையடக்கம் ஏதோ வித்தியாசமான ஒன்று இல்லை, ஒவ்வொரு கிறிஸ்தவங்களுக்கும் தேவை. அப்ப கிறிஸ்தவன்னு சொன்னால என்ன அர்த்தம்? அந்த மனுஷன் ஆசை இச்சைகளை சிலுவையில் அறைந்தவனாக, உலகமும் உலகத்தில் உள்ளவர்களை சிலுவையில் அறைஞ்சவனாக, தேவன் தேவ சித்தம் என்றுதான் ஒரு வாழ்க்கையிலே பரிசுத்தமாக வாழக்கூடியதான ஒரு அனுபவம் தான். அந்த ஒரு ஓட்டம் தான் பொறுமையோடு சோதனைகள் நிறைந்த வாழ்க்கையில உட்காராம பொறுமையோடு வாழுகிற ஒரு ஓட்டம். உங்களை கண்டுபிடிங்க, ஓடுகிறவர்களா இருக்கு. எல்லாரும் ஓடலாம், எல்லாரும் ஓடலாம். ஆனா அனுபவத்தோட சரியாக தகுதியான விதத்துல அந்த சரியான விதிமுறைகளுக்கு உட்பட்டு ஓடுனா மட்டும்தான் என்ன உண்டு? பந்தய பொருள் உண்டு. அப்போ உங்களுடைய ஓட்டம் எப்படிப்பட்டதா இருக்குன்னு பாருங்க. இல்லையா நான் ஓடவே இல்லை, இப்போ உட்கார்ந்துட்டேன், எல்லாம் முடிச்சு கட்டிட்டு இனி என் வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சுன்னு சொல்லி இருக்கிறேன்னா, மறுபடியும் எழும்புங்க, ஓட ஆரம்பிங்க.